ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து day 5th இருக்கோம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய பயிற்சி ரொம்ப ரொம்ப கடுமையான பயிற்சி. ஏன்னா வந்து வயிறு குறைக்கிறதுக்கான மிக மிக முக்கியமான ஒரு உடற்பயிற்சி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட செஞ்சு காட்ட போகிறேன். இதே போல் நீங்களும் செய்யுங்க. ரொம்ப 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 கஷ்டம். இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். உங்களால் எத்தனை முடியுதோ அத்தனை செய்யுங்க. 3 செட்டாக வச்சுக்கோங்க, சரிங்களா? நானே வந்து இப்போ ஸ்டார்டிங் என்னால் கம்மியாக தான் செய்ய முடியும். இருந்தாலும் நான் இப்போ ஒரு 5 நாள் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நான் செய்யலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம அந்த எக்ஸசைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக பயிற்சி பண்ணுங்கள். இதுக்கான ரிசல்ட்டு உங்களுக்கு 10 நாளில் தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு எஃபெக்ட் தரக்கூடிய எக்ஸசைஸு. இந்த எக்ஸசைஸ் நல்லா நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா பசிக்கும், நம்ம உடம்பு வந்து நல்லா வயிறுலாம் நல்லா க்ளீன் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த எக்ஸசைஸ் நம்ம செய்கிறோம். செஞ்சுட்டு நான் அதை பற்றின டீட்டெயில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி நல்லா படுத்துக்கோங்க. இப்படி நல்லா படுத்துக்கோங்க. காலை இப்படி நல்லா நீட்டிக்கோங்க. கையை இப்படி நல்லா வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இதே எக்ஸசைஸை இப்படி வந்து கையை கோர்த்துக்கிட்டு இப்படியும் செய்யலாம். கால் இந்த பொசிஷனில் வச்சுட்டு கூட சோத்துல மட்டும் கொடுத்துட்டு கையை பின்னாடி கட்டிட்டு இதையும் நம்ம செய்யலாம். இது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்படி இப்படிங்கன்னா சட்டை கொடுந்துரும். 3 செட்டப்பு. ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸசைஸ் இது. செஞ்சாச்சு. முடிஞ்ச இந்த மாதிரி அப்படியே ஃப்ளாங்க் பண்ணுங்கள். அதான் இப்படி ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ நீங்கள் ஒரு 2-3 கிலோமீட்டர் ஓடுனதுக்கான சமம் வந்து இந்த எக்ஸசைஸில் இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இது வந்து ரொம்பவும் அந்த அப்டாம் நம்ம செஞ்சுட்டு இதை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் இருக்கலாக இருக்கும் வயிறு. ஸோ அந்த எக்ஸசைஸ் தான் இது. ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸு. அப்புறமா நான் ஃபஸ்ட் நாள் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தண்டால் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 25 எடுத்துட்டேன். இன்றைக்கி 5வது நாள் 25 எடுத்துட்டேன். Okay, thank you thank you thank you thank you.